வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
தேனி மாவட்டம் குரங்கணியில் இருந்து 30 கிலோமீட்டர் தூரமுள்ள சென்ட்ரல் ஸ்டேஷன் மலை கிராமத்திற்கு ரோடு வசதி இல்லை. இதையடுத்து துப்பாக்கி ஏந்திய போலீஸ் பாதுகாப்புடன் குதிரைகளில் மின்னணு ஓட்டுப்பதிவு மிஷின்களை அதிகாரிகள் கொண்டு சென்றனர். தமிழகத்தில் நாளை ஓட்டுப்பதிவையொட்டி திரையரங்குகளில் பகல் நேர காட்சிகள் ரத்து செய்யப்படுவதாக திரையரங்கு உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது. மேலும் மாலை மற்றும் இரவு நேர காட்சிகள் வழக்கம் போல் திரையிடப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டம் கூடலூர் பகுதியில் வனத்தை ஒட்டிய 47 ஓட்டுச்சாவடிகளில் யானைகள் நடமாட்டம் அதிகம் உள்ளது. வாக்காளர்கள் பாதுகாப்புடன் ஓட்டளிக்க வசதியாக வனத்துறையினர் தகுந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் மற்றும் வாகன வசதிகளை செய்துள்ளனர். இதன் ஒரு பகுதியாக ஓவேலி பகுதியில் 16 ஓட்டுச்சாவடிகளில் வன ஊழியர்கள் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். இப்பணிகளை ஓவேலி வனச்சரகர் சுரேஷ்குமார், பறக்கும் படை வனச்சரகர் இலியாஸ் மீரான், வனவர் சுபத்குமார் மற்றும் வன ஊழியர்கள் ஆய்வு செய்தனர். கூடலூர் வன அலுவலர் வெங்கடேஷ் பிரபு கூறுகையில், ஒவ்வொரு ஓட்டுச்சாவடிக்கும் ஒரு வனக்காப்பாளர், வனக்காவலர் மற்றும் வேட்டை தடுப்பு காவலர்கள் பணியில் இருப்பர். ஒவ்வொரு வனச்சரகத்திற்கும் 2 வாகனங்களில் வன ஊழியர்கள் ரோந்து பணியில் ஈடுபடுவர். ஓட்டுச்சாவடிக்கு வரும் வழியில் யானைகள் தென்பட்டால் வாக்காளர்களை வாகனங்களில் பாதுகாப்புடன் ஓட்டுச்சாவடிக்கு அழைத்து வந்து ஓட்டளிக்க வைக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றார். கடலூர் திருப்பாதிரி புலியூர் பகுதியில் உள்ள மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா வீட்டில் வருமான வரி அதிகாரிகள் 6க்கும் மேற்பட்டோர் அதிரடி சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். வீட்டில் வைத்து பணம் பட்டுவாடா செய்வதாக புகார் சென்ற நிலையில் இந்த திடீர் சோதனை நடத்துவதாக வருமான வரி வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது. சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை மணிமுத்தாறில் மணல் கடத்தப்படுவதாக தேவக்கோட்டை தாலுகா போலீசாருக்கு புகார் வந்தது. இதையடுத்து இன்ஸ்பெக்டர் சரவணன் தலைமையில் போலீசார் அப்பகுதியில் ரோந்து சென்றனர். அப்போது மணிமுத்தாறில் ஜேசிபி இயந்திரம் மூலம் 3 டிப்பர் லாரிகளில் மணல் அள்ளி கொண்டிருந்தனர். மணல் கடத்தல் கும்பலை பிடிக்க முயன்றபோது ஜேசிபி இயந்திரம் மற்றும் 3 டிப்பர் லாரிகளை நிறுத்திவிட்டு கும்பல் ஓட்டம் பிடித்தது. 3 டிப்பர் லாரிகள் மற்றும் ஜேசிபி இயந்திரத்தை பறிமுதல் செய்தனர். தப்பி ஓடியவர்களை தேடுகின்றனர்.
நிறுத்த முற்பட்ட போது.
நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே சேரங்கோடு சாலை ஓரம் குடியிருப்புகள் உள்ளன. இப்பகுதியைச் சேர்ந்த ஜான் என்பவரின் வீட்டுத் தோட்டத்திற்கு இன்று காலை ஒற்றை காட்டு யானை வந்தது. வீட்டை ஒட்டியுள்ள பலா மரத்தில் பலாக்காய்களை பறிக்க முயன்ற நிலையில் பொதுமக்கள் சத்தம் எழுப்பி யானையை விரட்ட முயன்றனர். ஆனால் யானை அங்கிருந்து செல்லாத நிலையில் வனத்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. வனத்துறையினர் சம்பவ இடத்திற்கு வந்து யானையை அங்கிருந்து தேயிலை தோட்டம் வழியாக அருகில் உள்ள வனத்திற்குள் விரட்டினர். பொதுமக்கள் யானையை பார்க்காமல் இருந்திருந்தால் பெரிய அளவில் அசம்பாவிதம் ஏற்பட்டிருக்கும் என கிராமவாசிகள் அச்சம் தெரிவித்தனர். கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் அடுத்த கீழ் அருங்குணம் நத்தம் கிராமத்தில் முத்துமாரியம்மன் கோவில் திருப்பணிகள் செய்வதில் ஆரம்பத்தில் இருந்தே கோஷ்டி தகராறு இருந்தது. ஒரு வழியாக இரு தரப்பினர் இணைந்து திருப்பணியை முடித்தனர். ஏப்ரல் 22ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடத்த ஏற்பாடுகள் நடந்தன. இன்று கும்பாபிஷேக யாகசாலை பூஜைகள் நடத்துவதாக இருந்தது. இதற்கு ஒரு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் கோஷ்டி தகராறு ஏற்பட்டது. இது தொடர்பாக RTO Abhinaya முன்னிலையில் நடைபெற்ற சமாதான கூட்டத்திலும் முடிவு ஏற்படவில்லை. சட்டம் ஒழுங்கு பிரச்சினை ஏற்பட வாய்ப்புள்ளதால் கும்பாபிஷேகம் நடத்த தடை விதித்து RTO Abhinaya உத்தரவிட்டார். உத்தரவு நகலை கோவிலில் ஒட்ட சென்ற அதிகாரிகளை கிராம மக்களின் ஒரு பிரிவினர் கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். பெண் ஒருவர் தீக்குளிக்க முயன்றார். அவரை போலீசார் தடுத்தனர். கும்பாபிஷேகம் நடத்த அனுமதிக்காவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக மக்கள் ஆவேசத்துடன் கூறினர். அங்கு போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை மூகண்டம் கிராமத்தை சேர்ந்தவர் சித்தலிங்கப்பா, வயது 61. விவசாயியான இவருக்கு மனைவி, 2 மகன்கள் மற்றும் மகள் உள்ளனர். மேய்ச்சலுக்கு சென்ற ஆடுகளை தேடி வனத்திற்குள் சென்றார். அங்கு குட்டையில் தண்ணீர் குடிக்க வந்த ஒற்றை காட்டு யானை சித்தலிங்கப்பாவை தும்பிக்கையால் தூக்கி அடித்து கொன்றது. ஏற்கனவே சூளகொண்டா கிராமத்தை சேர்ந்த விவசாயி நாராயணப்பா காட்டு யானை தாக்கி கடந்த 14ஆம் தேதி இறந்தார். காட்டு யானைகள் அடுத்தடுத்து தாக்கியதில் 2 விவசாயிகள் இறந்த சம்பவம் கிராம மக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையே வனச்சரகர் அறிவழகன் தலைமையில் உயிரிழந்த சித்தலிங்கப்பாவின் குடும்பத்தினருக்கு 50,000 ரூபாய் முதல்கட்ட நிவாரண நிதி வழங்கப்பட்டது. கிராம மக்களை அச்சுறுத்தும் ஒற்றை காட்டு யானையை கர்நாடக வனப்பகுதிக்கு விரட்ட வேண்டும் என மக்கள் வலியுறுத்துகின்றனர். தளி போலீசார் விசாரிக்கின்றனர். திருப்பூர் மாவட்டம் பெருமாநல்லூர் பொங்குபாளையத்தை சேர்ந்தவர் ஆனந்தன். திமுக பிரமுகரான இவர் விஜயா கார்டன் என்ற பெயரில் வீட்டு மனைகளை விற்பனை செய்கிறார். புரோக்கர் யோகி என்பவரின் மூலமாக பிச்சம்பாளையம், போயம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்கள் வீட்டு மனை வாங்க ஆனந்தன் நிறுவனத்தில் ஒப்பந்தம் செய்தனர். பணத்தை பெற்றுக்கொண்டு வீட்டுமனை வழங்காமல் ஆனந்தன் இழுத்தடிப்பு செய்தார். பாதிக்கப்பட்டோர் பெருமாநல்லூர் போலீஸ் மற்றும் எஸ்பியிடம் புகார் கூறியும் நடவடிக்கை இல்லை. பாதிக்கப்பட்ட 50க்கும் மேற்பட்டோர் தூக்கு கயிற்றுடன் இன்று SP அலுவலகம் வந்தனர். ஆனந்தன் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர். பணத்தை மீட்டு தராவிட்டால் தேர்தலை புறக்கணிக்கப் போவதாக தெரிவித்தனர். விசாரணை நடக்கிறது.
ஈரோடுல ஆனந்துங்கிறவங்க வந்து திருப்பூர்ல எஸ்டேட் போட்டிருந்தாங்க, ரங்கா எஸ்டேட் விஜய கார்டன். அவர் எங்க கிட்ட இருந்து பல கோடி ரூபாய் ஏமாத்திட்டாரு. நாங்களும் இப்ப தவணை முறையில பணம் கட்டிட்டு வந்துட்டு இருந்தோம். இப்ப இடத்த எங்களுக்கு வர இடத்த வேறவங்களுக்கு வித்துட்டாரு. இப்ப கேட்டா கரெக்டான பதில் சொல்ல மாட்டேங்கிறாரு. நாங்க வீடு வாசல் எல்லாம் அடமானம் வச்சு கொண்டு போய் கட்டணும். யாருக்கு குழந்தைகளுக்கு எந்த பதிலும் சொல்றது இல்ல. நீங்க எங்களுக்கு ஒன்னா எங்களுக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி கொடுக்கணும். இல்ல நாங்க எல்லாரும் தூக்கல மாட்டி தொங்க போறோம். நீங்க எங்களுக்கு ஆதரவு கொடுத்து எங்களுக்கெல்லாம் ஒரு முடிவு பண்ணி தந்து பணம் வாங்கி கொடுக்கணும். ஓட்டு போட மாட்டோம். நாங்க ஒரு ஆயிரக்கணக்கான பேர் இருக்கிறோம்ப்பா. நாங்க ஏகப்பட்ட பேர்த்த அவன் ஏமாத்திட்டு இருக்கான். எங்க இடத்துல பூரா அவன் வேறவங்களுக்கு வித்துட்டான். நாங்க ஒவ்வொருத்தரும் 10 லட்சம் 15 லட்சங்க மாதிரி கட்டியிருக்கோம். கஷ்டப்பட்டு கட்டியிருக்கிறோம். குழந்தைகள் எல்லாம் வச்சு கட்டி இருக்கிறோம். நீங்க எங்களுக்கு ஒரு முடிவு பண்ணி எங்களுக்கு பணம் வந்து ஏற்பாடு பண்ற மாதிரி செஞ்சு கொடுங்க.